அப்பா நன்றிப்பா, ரொம்ப நன்றிப்பா. அப்பா அந்த மாதிரி இன்னொரு சந்தோஷமான விஷயம் ஒன்று நான் சொல்லணும்ப்பா. சிவராத்திரி பூஜையில் என்னுடைய பிரார்த்தனையாக நான் வச்சது எனக்கு சொந்த வீடு அமையணும்ப்பா. ரெண்டு அதிசயம் உடனே உடனே நடந்திருக்குப்பா. இது சத்தியமா வந்து நான் எந்த ஜென்மத்துல நான் புண்ணியம் பண்ணேன்னு தெரியலப்பா. இந்த ஜென்மத்துல குருவா உங்களை தேர்ந்தெடுத்து உங்க மூலியமா சிவனை வழிபட்டு எனக்கு இது நடந்திருக்குப்பா. அப்பா என் இடம் சொந்தமா இடம் வாங்கியிருக்கோம்ப்பா. நேத்து தான்ப்பா அட்வான்ஸ் கொடுத்தேன். நேத்து சாயந்தரம் அட்வான்ஸ் கொடுத்தேன்ப்பா. நான் இந்த போட்டோ அனுப்புறதுக்கு முன்னாடி இதை சொல்லணும்னு நினைச்சேன்ப்பா. எனக்கு ஃபர்ஸ்ட் ஸ்ரீ ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதி சங்கல்பம் ஆயிட்டாரான்னு எனக்கு மண்டையே வெடிக்கிற மாதிரி இருந்ததுப்பா. அதனால ஃபர்ஸ்ட் அதை சொல்லிட்டு அப்புறம் இதை சொல்றேன்ப்பா. ரொம்ப நன்றிப்பா. அதோட சேர்ந்து எனக்கு கவர்மெண்ட் வீடு கட்டுறதுக்கான ஆர்டரும் வந்திருக்குப்பா. ரொம்ப நன்றிப்பா. உங்க பாதம் தொட்டு கேக்குறேன்ப்பா. என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா. என்னைக்கும் என்னையும் என் பிள்ளையும் உங்க நிழல்ல வச்சு பாதுகாத்து கொடுங்கப்பா. ரொம்ப நன்றிப்பா.
அன்பான ஆன்மீக சொந்தங்களே, ஒரு சகோதரியின் ஆடியோவை கேட்டிருக்கீங்க. நம்பினால் நடக்கும். இறைவன் நிச்சயம் நமக்கு செய்ய வேண்டியதை செய்ய வேண்டிய காலத்தில் கண்டிப்பாக செய்வார். இறை நம்பிக்கை, குரு நம்பிக்கை உங்களை நிச்சயம் தோல்வியடைய செய்யாது என்பதற்கு ஆக சிறந்த உதாரணம் இந்த ஆடியோ பதிவு. அன்பு சொந்தங்களே, நம்பிக்கையோடு வாருங்கள், எங்களது ஆன்மீக பயணத்தில் இணைந்து கொள்ளுங்கள். வருகின்ற அட்சய திருதியை முதல் வேல் சங்கல்ப வகுப்பு என்ற ஒரு அருமையான வகுப்பை தொடங்க போகிறேன். 11 நாட்கள் இந்த வேல் சங்கல்ப வகுப்பில் 21 பயிற்சிகள் உங்களுக்கு வழங்கப்படும். இந்த 21 பயிற்சிகளும் உங்களுக்கு நீங்கள் நினைத்ததை நடக்கும் வரத்தை பெற்றுத்தரும். முருகக்கடவுள் உங்களுக்கு வரத்தை வாரி வழங்குவார். வாருங்கள் வேல் சங்கல்ப பயிற்சிக்கு. விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.